தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா விருதூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. விருதூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது இந்த தார் சாலை ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு அடி. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து இரநூறு அடியில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டுங்க இது. இல்லை இது ஒரு புஞ்ச இடங்க இது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி புது பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர் வரும். நம்ம சைட்லேருந்து மருதாடு டு சேத்பட் போலூர் போகிற அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு அமைப்பதற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு புஞ்ச இடம். இந்த தார் சாலை ரோடில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் சாலை ரோடு இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு நூறு கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு நான்கு கிலோமீட்டர் வரும். புது பஸ் ஸ்டாண்டு மூன்று கிலோமீட்டர் வரும். நம்ம மேல்மருவத்தூர் டு மருதாடு சேத்பட்டு போலூர் Thiruvanamalai செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவே ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ், சென்ட்டு வந்து முப்பதாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டு. இது இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு குறைச்சி பேசிக்கலாங்க. ஓனர் சொல்கிறாரு முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. ஓனர்கிட்ட விலை விவரங்களை பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க.
நம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா வெளியம்பாக்கம் ஊராட்சியில் ஒரு ஏக்கர் புஞ்சை இடம் வந்திருக்குதுங்க. பதினேழாயிரம் ரூபாங்க. இது ட்ரை லேண்டு தான், செம்மண் பூமிங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து செம்மண் பூமி தான். ஒரு ஏக்கரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. தார் ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு ஒரு கிலோமீட்ரு வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. இருபத்தோரு அடி பஞ்சாயத்து பொது வழி பாதை வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. ஒரு ஏக்கருங்க இடம் பாருங்கள். அந்த ஒரு நபர் நிற்கிறார் பாரு ஆப்போசிட்டு, அது கரெக்டாக வந்து ஒரு ஏக்கர் அப்படியே ஒரே பவுண்ட்ரி ஸ்கொயராக வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், நூறு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம் ரூபாங்க. இது புஞ்சை இடங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் வெறும் ஐந்தே கிலோமீட்டர் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மேல்மருவத்தூர் ஒரு சைட்லேருந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. அச்சரப்பாக்கம் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். வந்தவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். Chengalpattu நாற்பது வரும். உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. பதினேழாயிரங்க ஒரு ஏக்கருங்க புஞ்ச இடம். இந்த வழிபாதை வந்து பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் மாமரங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மாமரங்களில் காயெல்லாம் வந்து அருமையாக காய்ச்சிருக்குது பாருங்கள். நல்ல மண், புஞ்சை செம்மண்ணுங்க. இங்கே பாருங்கள், இதில் தான் நமக்கு வந்து வழித்தடம் இருபத்தோரு அடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அருமையான மாமரம், நல்லா காய்ப்பு மரம் தாங்க. இந்த சைட்டு பக்கத்தில் நிறைய மாமரங்கள்லாம் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கருங்க, பதினேழாயிரம் ரூபாங்க ஒரு சென்ட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. ஒரு சென்டின் விலை பதினேழாயிரங்க, ஒரு ஏக்கருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க, கொடுங்காலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருதுங்க. இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் வந்திருக்கு புஞ்சை இடம். இது அருமையான சைட்டு.
இதில் வந்து ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஆறு சதுர வீடு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வளமான கிணறு இருக்குது. தென்னை மரங்கள் வந்து ஒரு இருபது சென்ட்டில் வந்து ஒரு முப்பது தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. பஸ் ரூட் சைட்டு. மொத்தம் வந்து எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே போய் காட்டுறேன். இந்த சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு நாற்பது சென்ட் வருதுங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரு புஞ்ச இடம் இது. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து கொடுங்காலூர் ஐந்து கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்ச இடம். சைட்டுக்குள்ளே போயிட்டு சைட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். சைட்டு பாருங்கள், அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறார் ஓனரு. இங்கே பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. கொடுங்காலூர் அந்த பைபாஸ் கூட் ரோட்லேருந்து தான் நமக்கு உங்களுக்கு வந்து நான்கு கிலோமீட்டர் தான் வருது. நம்ம சைட்லேருந்து அச்சரப்பாக்கம் நேஷ்னல் ஹைவே ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும், மிஸ் பண்ணுறாதீங்க. இதில் வீடு வந்து அருமையான வீடு இருக்குது. புது வீடு தாங்க இது. இதில் வந்து வீடு வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம்தான் ஆகுது வீடு கட்டியிருக்காங்க. அருமையான சைட்டுங்க இது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஒரே ஸ்கொயர் தாங்க. ரெண்டு பக்கம் வந்து ரோடு வருது. நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வரும். அந்த சைடில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் தார் ரோடு. இந்த சைடில் அந்த தென்னை மரம் இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் வந்து இருபது அடி மண்பாதை பஞ்சாயத்து ஒரு பொது வழிப்பாதை வருதுங்க. இது ஒரு கார்னர் சைட்டு, அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த வீடு வந்து கிழக்கு கிழக்கு பக்கமாக அந்த வீடு இருக்குதுங்க. இதாங்க அந்த வீடு, அருமையான வீடு. ஒரு ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க, மாடெல்லாம் கட்டுறதுக்கு தனியாக ஷெட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது வந்து இந்த வேர்க்கடலை நெல்லுலாம் குடோனுக்கு வந்து குடோனாக யூஸ் பண்ணுறாங்க. அது அருமையான சைட்டுங்க. எழுபத்தாறு லட்சம் இது, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பது வைப்பதற்கும் தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு புஞ்ச இடம். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் செய்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா கொடுங்காலூர் ஊராட்சிங்க இது. இங்கே ஒரு தொட்டி ஒன்று இருக்குதுங்க. அருமையான தொட்டி, பைப் லைன்லாம் போட்டுக்குது. இதாங்க கிணறு, வளமான கிணறுங்க. தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், தண்ணி பிரச்சனைகள் கிடையாது. நல்லா சிமெண்ட்டு காங்கிரீட் போட்டு வேலியெல்லாம் சுற்றி கம்பி வேலிலாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்ச இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே வந்து ஒரு வீடு கட்டிக்கின்னு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கின்னு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கின்னு ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை இ பி சர்வீஸ் இருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது ரெண்டாவது வழி. இது இந்த ரெண்டாவது வழித்தடம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுங்க. இது இந்த வீடு வந்து ஒரு ஏழு சதுரம் இல்லை எட்டு சதுரம் வீடு. ரெண்டாவது வழிங்க இது. இது பஞ்சாயத்தில் இருபது அடி மண் பாதை பொது வழியாக போட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு பைப் லைன் ஒன்று போட்டிருக்குது. குடிக்கிற தண்ணி இங்கே வருது. நம்ம அந்த கிணத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. இந்த வீட்டுக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் வீட்டுக்கு. இந்த வழித்தடம் போயிட்டு அப்படியே அந்த பஸ் ரூட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த தென்னை மரம் சொன்ன பாருங்க, ஒரு முப்பது மரம். இதுதாங்க சைட்டு. இடம் வந்து பாக்ஸாக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபத்தாறு லட்ச ரூபா அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு. கொடுங்காலூர்லேருந்து உங்களுக்கு வந்து வெறும் நான்கே கிலோமீட்டர் தாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எழுபத்தி ஆறு லட்ச ரூபாங்க. ரெண்டு ஏக்கருங்க, புஞ்ச இடங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா நாஞ்சிபுரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. நம்ம உத்திரமேரூர் எல்லண்டத்தூர் வழியாக வரும்போது மூன்றாவது கிலோமீட்டரில் காவன புதுச்சேரி கூட்டு ரோடு வருங்க. அங்கே வந்து மேல்மருவத்தூர், மதுராந்த மதுராந்தகம், சென்னை பஸ் எல்லாமே வந்து நின்று போகுங்க. அதுலேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு கிலோமீட்டரில் நாஞ்சிபுரம் அந்த ஊராட்சியில் ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. அருகாமையில் வீடுங்களாம் இருக்குது. இங்கே நீர் வளம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அடியில் தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. அந்த புதுச்சேரி கூட்டு ரோட்லேருந்து நமக்கு காட்டுக்கொல்லை வழியாக வேடந்தாங்கல் செல்லக்கூடிய இது பஸ்ஸுக்கள் செல்லக்கூடிய இது வழித்தடங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இருபத்தொம்போது சென்ட்டு. இது ஒரு புஞ்ச இடம். நமக்கு இந்த சைட்டுடைய தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எண்பது அடி வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது.
ஓனர் வந்து ஒரு சென்ட் வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா ஓனர் ரெண்டு பேசிக்கலாம். உத்திரமேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நான்கு கிலோமீட்டரில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. இருபத்தி ஒன்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எண்பது கிலோமீட்டர் வரும். Chengalpattu முப்பது கிலோமீட்டர் வருங்க. Kanchipuram ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. கல்லுலாம் பவுண்டரியில் வந்து அளந்து பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு எண்பது அடிக்கு மேலே தாங்க வருது. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது அருமையான சைட்டு. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குறோங்க. அதனால் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறவங்க ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் கொடுக்குறோம். இது ஒரு இருபத்தொம்போது சென்ட்டுங்க. கொஞ்சம் இடங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஸ்கொயராக இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. உங்களுக்கு எண்பது அடி ஃப்ரண்டேஜும் கிடச்சிதுங்க. பாருங்கள், அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சி பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. இருபத்தி ஒன்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.